ஒரு பாட்டு கேட்டுட்டு இருந்தேங்க, பழைய பாட்டு தான். 35-40 வயதுல இருக்கிறவங்களுக்கு இந்த பாட்டு புரியும். முத்துராமன் இருப்பார் அந்த படத்துல, தீபிகா மேடம் தான் ஹீரோயின். சித்தார் வச்சுட்டு ஒரு பாட்டு வரும். பாட்டு சொன்னது நீதானா? எங்க வீட்டுல வயசான ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, ஏய் இங்க வா, பாட்டு கேளு. நான் பாட்டு நான் கேட்ட பாட்டு தான். ஒரு சரணம் வரும் தெரியுமாங்க, ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா, ஒரு மனதில் ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா சொல்லிட்டு சொல்றாங்க. நெஞ்சில் ஒரு ஆலயம் தானே அந்த படம். அந்த படத்துல அந்த பொண்ணு ஏற்கனவே இன்னொருத்தனை விரும்பி இருப்பா. தமிழ் பெண்கள் எதையே யாரையேனும் காதலித்தால் அவர்களை கணவனாகத்தான் நினைத்து காதலிப்பார்களே தவிர மற்றவராக காதலிக்கின்ற மரபு தமிழ் பெண்களுக்கு இல்லை. அவள் வாழ்க்கையில் வேறு ஒருத்தரை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய கட்டாயம் வந்தது. அந்த பாட்டு அந்த பெண்ணுக்கு பொருந்தாது. படத்தை பார்த்தா அந்த பொண்ணுனுடைய பேர் வச்சிருப்பாரு டைரக்டர், சூப்பர் பேர் வச்சிருப்பாரு, சீதான்னு. கண்ணதாசன் எழுதிய பாட்டு. என் மனம் லேட்டரல் திங்கிங்ல போகுது. நெஞ்சில் ஓர் ஆலயம் திரைப்படத்திற்காக அந்த கதாநாயகிக்கு எழுதிய பாட்டல்ல, கம்ப ராமாயணத்தில் சீதைக்காக எழுதிய பாட்டு. ராமன் சொன்னான்ல, நெருப்புல இறங்குன்னு சொன்னானா? சொல்லும் போது கம்பராமாயணத்தை படிச்சு பாருங்க, கெட்ட வார்த்தைகள் நிறைய இருக்கு சீதைக்கு எதிராக ராமன் சொன்னது. ஊந்திரம் உவந்து இருந்தனை ஒழுக்கம் பாழ்பட மாண்டிலை, நீ செத்து போ, நீ ஒழுக்கம் இல்லாம வாழ்ந்துட்டேன்னு திட்டுறான் ராமன். கம்பருடைய சீதா எதுவுமே சொல்லல. லக்ஷ்மணனை பார்த்து நெருப்பு வைனா, அவன் கண்ணுல குறான், அவன் சொல்றான் நெருப்பு வைப்பான்னு. உள்ள இறங்கிட்டான், நெருப்பு அணைஞ்சிருச்சு. இங்க இருக்கக்கூடிய எல்லா கணவன்மார்களுக்கும் சொல்லுகிறேன், சீதை என்பவள் ஏதோ ராமாயணத்தில் வருபவள் அல்ல, உங்கள் வீட்டில் இருப்பவளும் அவள்தான், நானும் என் தாயும் அவள்தான். நகியோ சீதையோ வெளியில இல்ல, நம்ம வீட்டுல இருக்காங்க. வார்த்தை சொன்ன அந்த கணவனை பார்த்து எத்தனை காலமாகவோ ராமனையும் சீதையும் வாசித்த கண்ணதாசன் எழுதிய பாட்டுதான் என்னையா சொன்னாய், சொன்னது நீதானா? சொல் ராமா, என் உயிரே என்னை மறந்தாயா? ஏன் ஏன் என் உயிரே? மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானே, மணமகளை திருமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானே, உன் மனதில் என் மனதை இணைத்ததும் நீதானே, இறுதி வரை துணை இருப்பேன் என்றதும் நீதானே, இன்று சொன்னது நீதானா? தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறொரு கைப்படலாமா? ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா, ஒரு மனதில் ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா என்று சொன்னது நீ தானான்னு சொல்லும் போதே கண்ணீரோட முடியும். வாழ்க்கையில் சில வாய்ப்புகள் உங்களை தேடி வருகின்ற பொழுது, வார்த்தைக்கான விளக்கங்கள் வேறுபடுகின்ற பொழுது உள்ளத்திற்குள் ஒரு ஒளி பரவும் பாருங்க. அந்த பேரின்பம் நமக்கு வேறு எதிலுமே கிடைக்காது.